ஜாக்கிரதையா இரு. ஓட்டு ஆட்டு அடி.
நாடகத்துக்கு பேரு சண்டலால அல்லிராணி. கருவறுத்த அல்லிராணி.
போடா, ஒரு கூத்து வேண்டாம், ஒரு கூதி வேண்டாம்.
ஏய், ஏன்டா கூத்து வேணாம்னு சொல்லு, அது மட்டும் வேணாம்னு சொல்லாத.
போவாத்து பொம்பளை அடி வாங்கினா எவன்டா அடி வாங்குறது?
பாபாசி கூத்து வேணாம்னு சொல்லு பஸ், அதெல்லாம்
என் வீட்டுக்காரி வேற என்ன பேசுறான்.
என்னண்ணே?
போன வருஷம் செஞ்ச மாதிரி இந்த வருஷம் காடு வயசு கூட செய்ய மாட்டேங்கிற. எழுப்பு எழுப்பு தூங்குற தூங்குவாயா?
காசு
நான் ஒருத்தே சேருவான். போய் வெத்தலை சேரு கித்தலை சேரு வாங்கி தங்க மாட்டேன். அந்த குழந்தைகிட்ட கூட காசு வாங்கி வாங்கி குத்துனா குத்துனா.
கேட்டோம், 80 ரூபா 90 ரூபா கேட்டோம்.
என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சில் துணிங்குதடி.
ஒட்டேப்பே
உன்னை கண்ணாடி மூக்குத்தி வாலிக சிகப்பு மச்சான. அப்படியே
நோங்கெல்லாம் வேகமா கூட ஓட முடியல. என்ன அந்த உடம்பு இருக்கிறது? நாளைக்கு கோமாளி நீ மாட்டேங்குது எந்த வகையிலையும்.
வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை
ஆ
யாருக்கு?
வணக்கம்.
வெள்ளிக்கிழமை என்னடா லீவு? என்ன லீவு? என்ன லீவுடா? என்ன லீவு?
இங்க கூத்தாடிகள் தான் எங்க வீட்டு வாயில விடுறியா?
ஏய், வாயில் விட்டுரு.
வாயில விட்டுற பழக்கம் தான்.
ஏய்
ராஜா சமாளிக்க மாட்டா கம்முன்னு நீயே தொத்து துணியாட்டங்கிற.
யாரடா? யார் அது?
இவன் இவன் தான் இவன் செல்வராஜ்
இவனை எவன்? எந்த செல்வராஜ்? எங்க இருக்கிறான்? எங்க இருக்கிறான்? எங்க இருக்கிறான்? எழுப்பு அவனை. எழுப்பு, எழுப்பு,
எழுப்புமா தூங்கிட்டு இருக்கிறான்,
ஏய், எழுப்பு அவனை, எழுப்பு.
தூங்கிட்டு இருக்கிறான். கயிறு பிடிக்க எழுப்பு. நீ போய் பிடிக்க எழுப்புனா எந்திரிச்சு.
ஏயா அவன் ஏயா அவன்
ஓடி சண்டாளனே, நான் ஏன் பச்சானே?
ஆசையா இருக்கிறார், கோவம் பயங்கரமா வருது.
ஆமா ஆமா, என்ன கூட கோபாக்குற? புதிய காற்று வேலை வச்சுக்க.
சரி,
யாரு வாயில விட்டுருவாங்கடா?
அந்த குதிரை குதி வாங்கி.
நான் யார்?
நீ யார்?
என் பெயர் என்ன?
உன் பேர் என்ன?
நான் எதற்காக வந்தவள்?
எதற்காக வந்து உன்னால என்ன நடக்க போகின்றது?
என்னால் என்ன விஷயம் நடக்க போகிறது? நான் எந்த நாட்டுக்கு இளவரசி?
எந்த நாட்டுக்கு ராணி?
என் தாய் தந்தை யார்? நான் எங்க இருக்கிறேன்?
எங்க இருக்க?
நான் எவ்வாறு இருக்கிறேன்?
எவ்வாறு?
எதுக்கு எதுக்கு போடுறாங்க? எதுக்கு போடுறாங்க?
நீ கூட
அதுக்கு முன்பதாக ஏன் வரிச்சுவீங்களா?
ஏ கோபாலு, அவர் இருக்கிற போதையில சரி ஓம் பண்ணிவிட்டா என்ன பண்ணுவேன்?
சரி, அதுக்கு மேல இருக்கிறாரு.
போறான்.
ஓய், அப்ப நாம படுத்துக்கிட்டா அவங்களே அடிச்சுக்கிறாங்க.
இப்ப நாம போய் போதையில படுத்துட்டு அவங்களும் எத்தனை நாளைக்கு எழுப்பி எழுப்பி பார்ப்பாங்க.
அப்படி இருந்திருந்தாலும் இன்று ஓரிரவு சத்திர நாட்டையும் அரங்கேற்றம் செய்தார் அல்லவா?
இருந்த போதிலும்
ஏன், எதற்காக, என்ன காரணங்கள்? நில்லு
எனக்கு நான் சின்ன பையனா இருக்கும்போது கூத்து பழம் முதல்ல இந்த சட்டை போட்டுட்டு இருக்கிறேன். அப்படி
நில்லு.
நிக்கிறாயா? என்ன என்ன அடிச்சுக்கிட்டே இருக்கிறான்?
ஏய்,
என் கை போனா மயிர போச்சுன்னு வெட்டி விட்டு உள்ள விட்டு ஆட்டி விடுவேன். ரெண்டு ஒரு செத்து இல்லாத கூதி அந்த மாதிரி தான்.
ஏன்னா சோறு திங்கிறதுக்கு என்ன பண்ணுவேன்?
சோறுங்கிறது
உன் கை தான் பாவம், அவங்கெல்லாம் உணவாக்குன்னு படுத்துக்குவாங்க.
ஆமாடா, மத்தளக்காரன் உனக்கு நம்ம கை தாண்ட போ உணவாக்குது இன்னும் போட்டு வாத்தியார் அதை படிக்கல, வாத்தியாரை படிச்சுக்கலாம்.
படி என்ன வேலை?
படிக்கலாமா? என் தலைச்சைக்கு படிக்க தெரியும்.
என்ன படிக்கல?
பள்ளிக்கூடத்தை விட்டு வெளியே வரும்போது பள்ளிக்கூடம் உடஞ்சி அரை ஒரு கிளவி எடுத்து போட்டு அதனால பள்ளிக்கூடத்துக்குள்ள போகல.
எத்தனை பிள்ளைங்க? பிள்ளைங்க எத்தனை செத்து?
ஏ பள்ளிக்கூடம் உடஞ்சி போய் சேரண்ணா.
மூஞ்ச பாரு, உடஞ்சு தேச ஆட்டம் வச்சுக்கிட்டு மொகர யானையும்.
ஒரு தேவடியால தான் இப்படி ஆகி போச்சு மூஞ்சி.
யா
படிக்காதீங்க, செத்து போயிடலாம் உனக்கு.
யாராடா அப்படியாச்சு?
கண்டார ஓடி.
அதாரா
ஏன்னா அவளுக்கு ஒத்துக்காரனா யாருண்ணா என்னென்ன பண்ணாங்க?
அந்த கண்டார ஓடி அதான் என் நிமிஷம் என் பங்க போட்டு பதுப்பு குழஞ்சி ஊர்ல இருக்கிறவங்களா குழி உளுந்து மூஞ்சா ஓடுக்கு உளுந்து அந்த வாட்டம் முகரையும் வச்சுக்கிட்டு பேசுறாங்க.
அழுவாத அழுவாத சொல்லு.
ஏன் என்ன நடந்துச்சு?
நான் சாமி பாருங்க, வீட்டுக்காரி கண்டார் ஓடி அவ்வளோ தான் அப்படி ஆகி போச்சு.
ஏன் ஏன் எப்படி?
எப்படின்னு கேளாயா, எங்க அம்மா 5 மாசமா என்ன வாசல் வச்சுக்கிட்டு இருக்கான். 5 மாசமா இருந்திருக்கிறான். அப்ப எங்க அப்பா பயங்கர குடிக்காரன், அவரு மாதிரி. எங்க அம்மா நல்லதுக்கு தான் சொல்லிக்கிட்டு பாய் மனுஷா குடிச்சு குடிச்சு குழந்தை பத்துக்கிட்டா 3 மாசத்துக்கு வேலை வெட்டிக்கு போக முடியாது. இப்பயே பத்தஞ்சு மீதி பண்றதா அழிக்காரத்தவன் கேட்டது என்னம்மா தவறு?
சரி.
எங்க அம்மாவுக்கு எங்க அப்பா கோவக்காரனாட்டுக்குது.
ஆ ஆ
அப்படி கண்டார் ஒளி பொம்பளை போய் ஆம்பளை பிடிச்சி சொல்றது அவளை கெட்டிக்காரி பொம்பளையா போயிட்டா அப்படின்னு உரலாண்ட உலக்கலந்துக்குது.
ஆ
எடுத்து குலைக்கு மேல ஓடி தள்ளி விட்டான். எங்க அப்பனும் போய் 5-6 கட்டு கட்டு பார்த்துக்கிறான். பாப்பாட்டுக்கு சிக்கலை காலு தான் கூட நம்ம ஆச்சாவாது இருக்குமா நீ சொல்லையா? 10 மாசம் எப்படி எங்க அம்மா உக்காந்துக்கிட்டே கட்டுறதுக்கு அதுக்கு கொலை தேடி குறுக்குழுந்து போயிட்டு
யாரு நீயே? ஆ
எங்க அம்மா வவுத்து வலி பிடிச்சதும் பாப்புன்னு ஊரே சோத்தல வந்துக்கிட்டு கத்த. எங்க அப்பா என்ன பண்ணிவிட்டான், ஐயோ பொம்பளை வவுத்த வலி பிடிச்சிட்டு அப்படி இப்படி நடந்தா தானே தலைக்காய் வெளியே வரும், சூத்தல வந்தா எப்படி தலைக்காய் வெளியே வரும், சேலம் சீக்கிரத்தில் கொண்டு போய் சேர்த்தலாம். எங்கேயா பிள்ளை வலிக்கு வலி பிடிக்கிற ஊசிக்குதாமே போட்டா பிறந்துக்கு அப்படின்னு கொண்டு போய் சீக்கிரத்தில் சேர்த்தேன்.
ஊசி இருக்கு. ஆ
இந்த ட்ரெயினுக்கு வந்த பிள்ளைங்க நரைச்ச பிள்ளைங்க எந்த நாள் ஊசி எந்த நாள் ஊசி பிறந்துரும்.
பிறந்துக்குமா பிறந்துக்குமா பிறந்துரும்.
எத்தனை தான் ஊசி போட்டா நான் வெளியே வருவேன். இங்கே தான் கொலைக்கேறி குறுக்குழுந்து கிடக்கிறேன். அங்க 3 நாளாக அவதிப்பட. அப்புறம் அமெரிக்காவிலேருந்து பெரிய டாக்டர் வந்தாங்க.
அமெரிக்காவில இருந்து மூஞ்சிக்கு அமெரிக்காவில இருந்து வந்துக்கிறாங்க.
உன் மூஞ்சிக்கு
பெரிய அமெரிக்காவிலேருந்து பெரிய டாக்டர் வந்தா நாங்கள் அப்படி போடுங்க வாயா ஒரு கையெழுத்து போடுங்க. எதுக்கு சார் கையெழுத்து கேட்குறீங்க? இந்த குழந்தைய ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுக்கணும்.
முகத்தை கிழிக்கணும்.
அப்ப அதுக்கு ஒத்துக்கல. பொம்பளை வார்த்தை கிழிக்கிறாங்களே அதெல்லாம் சேர்த்துக்கிட்டு போயிட்டோம் 9 பேரும் டிஸ்சார்ஜ் பண்ணி கொடுங்க சார். வாரு நீ வீட்டுக்காரி தான் அப்படி நம்மளெல்லாம் சொல்லக்கூடாது. நீ வீட்டுக்காரி தான் தேவையா கண்டார் ஓலி அவகிட்ட விட்டாங்க.
கேள்றா காத்தாடிக்கு போவ.
அந்த கண்டார் ஓலி உள்ள கைவிட்டு பக்கத்தை சேர்த்துக்கிட்டு அப்ப அந்த இளம்புக்கு நசிங்க போச்சாயா? இல்லைன்னா சிவாஜி கணேஷ் மூஞ்சி மாதிரி இருக்கும். நீயே கேளாயா, அரியா குழந்தைகளை பக்கத்து பிடிச்சிருந்தா நசிங்க போயிருமா இல்லையா?
இப்பதான் வந்துக்கிறாங்க.
உங்க அதையும் கேட்கல அடிக்காத கூலி போறாங்க.
இன்று ஓரிரவு சதுரநாட்டியம் அரங்கேற்றம் செய்தார். ஏன் இதற்காக என்ன காரணம்?
எதற்காக? அன்னலட்சுமி, அமிர்தலட்சுமி, தனலட்சுமி, தானலட்சுமி.
இல்ல படி.
அடி
படியே தான் எங்க கிட்ட கேக்குறேன்.
வேற அவனுக்கு அதிகம் வைக்கிட்டா.
நீ பாடுறா, எங்களுக்கு தெரியாது.
அப்பா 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 சாமி
ஏய் ஏய் படி, அந்த ராமாயணம் அது.
ஏய், வெட்டியே போடுவேன்.
படிக்கல, என் தலைச்சிக்கு படிக்கல.
சரி மகாராணி கொடுத்துரு, அவங்கள படிச்சுக்கிட்டோம்.
நீ யாருக்கு? மகாராணிக்கு சேவகனி.
அந்த அம்மா பேர் மட்டும்
கொட்டா.
வைரக்கா அந்த லட்சுமி, அமர்ந்த லட்சுமி, தந்த லட்சுமி, தான லட்சுமி, வைரக்கா செத்து சிவலோகம்.
கொண்டா.
வைரக்கா செத்து சிவலோகம் நான்காவது சேர்ந்த கரகத்தாங்களே
அம்மாவாகப்பட்ட
குப்பை கவுண்டர் வைரக்காடு.
குப்ப கவுண்டர் வைரக்கா.
மதிப்புக்கு மரியாதைக்குரிய குப்ப கவுண்டர் வைரக்கா என்று சொல்லக்கூடிய தாயாக ஒருவர் மாண்டு மடிந்திருந்தாலும் செத்து சிவன் பதி சேர்ந்திருந்தாலும் அவருக்கு சாராபா சாரம் என்று சொல்லக்கூடிய அம்மம்மா.
வைரக்கா செத்து சிவலோகம்.
இது எத்தனாவது ஆண்டு?
மூணாவது ஆண்டு ஆண்டு.
மூன்றாவது வருடம். அப்படி இருந்திருந்தாலும் இதெல்லாம் இப்படி நாடகம் அரங்கேற்றம் செய்தார்கள்.
எந்த மக்க மாதிரி 3 வருஷமா கூட்டி கூத்து விடுவாங்க.
யார் விடுவாங்க? இங்கெல்லாம் செத்து போயிட்டு விடுவாங்களா?
ஆறு என்ன மயிருக்கு என்ன நேரத்தில் அம்மா செல்லியை சொன்னாலும் அங்கே அப்போ கோமணத்தை வச்சானா ஊரு ஊருக்கு வாங்கி தின்னு இருக்கிறேன். அந்த தேவடியை அப்படியே சம்பாதிச்சு வச்சா அவளுக்கு கூத்து விடுறதான், அவளுக்கு விடுறத கஞ்சி தண்ணி, அவளுக்கு ஊத்துறத பணம் மர தண்ணி குளிப்பி ஊத்தினா கூட 4 கலாய் தெளிவு சேர்ந்து வரும்.
அப்படி இருந்திருந்தாலும் ஓரிரவு சதுர்நாட்டியம் அரங்கேற்றம் செய்தார்கள்.
வைரக்கம். ஆமா, அன்பு தெய்வங்கள்.
அரங்கேற்றம் செய்யக்கூடிய நாடகமாகப்பட்டது அல்லி அரசாணி அர்ஜுனன் திருமணம் என்று சொல்லக்கூடிய நாடகத்தில் நான் யார்?
ஆ ஆ ஆமா, யார்?
என்னோட பெயராகப்பட்டது மகாபுர அல்லி ராணி என்று தெரிவிக்கிறார்.
ஆ ராணிக்கே ராணிக்கே ராணிக்கே. ஏடா கேவல புண்டையை பார்த்துக்கிட்டு அவன் மாற அடிக்கிற சொல்லி அடிக்கிறான். நீ தொரு போட அடிச்சா 16 சுத்தி சுத்தி விடுவீங்க. ஆளு வீக்காக்குறன்னு நினைக்காத.
சரிப்பா.
அல்லி ராணியா இருந்திருந்தாலும்
உன்னை பெற்றெடுத்தாங்களே அந்த தெய்வங்கள்.
என் தாய் தந்தையார் எனக்கு இன்னொரு பெயரும் உண்டு.
என்ன
அது என்ன பெயர்? என் தாய் தந்தையார் தெரியுமா? அங்க முன்று ஒரு நாளையில
ஓ முக்கால்
அந்த அதிசிவ அம்சத்தால என் தோழி பெண்ணே.
அந்த முக்கன் படைத்த
அடியே அல்லியாக பெண் பிறந்த அதிசிவ அம்சத்தால.
ஓல்டேன் ஓல்டேன் ஓல்டேன். ஏடாங்க பாக்குறீங்க?
மணியே. ஆமாம்மா
மணி இன்னைக்கு லீவ் விடுங்க ஐயா, மணியே ஓக்கறன்னு தெரியல. ஓல் மணி ஓல் மணி அடிக்குது. அவன் நேத்தெல்லாம் கஷ்டப்பட்டான் அந்த எத்தாச்சி ஒரு கல்லில். அது
ஆமாம்மா.
வீட்டுக்கு போயிருந்தா கூட நல்லா தூங்கி இருக்கும்.
முந்தைய ஒரு காலத்திலே அந்த முக்கண்ண ஈசன் வரத்தினால,
முக்கன் படைத்த ஈச வரத்தனால்,
அம்மா அந்த முக்கன் படைத்த ஈசனோட வரத்தினால நான் பெண்ணா ஜனனமானவள்.
முக்கன் படைத்த ஈசன் வரத்தால் பிறந்தான்.
ஆமா, ஆதிசிவனோட ஈசனாக வரத்தினால நான் பெரும் அல்லியாக பெண்ணாக பிறந்தேன்.
அப்படி அவரு வரத்தனால பிறந்தன்னு சொல்றியே, உன்னை வளர்த்தனது யார்? உன் தாய் தந்தை யார்?
என் தாய் தந்தை யார் தெரியுமா? அந்த தென்மதுரை தந்தையாரோ என் தாய் பெண்ணே, அங்க மகபில பாண்டியாரோ என் வளர்ப்பு தந்தை யாரோ என வளர்ப்பு யாரு தாயாரோ என் தாய் பெண்ணே.
ஆமா ஆமா.
நம்ம என் தந்தையாரு பாண்டியானோ தென்மதுராடு வர மகளம்மா.
அங்க 5000 பாண்டியருக்கு அம்மா அதிகார பாண்டியரே. அடியே 5000 அம்மா அந்த பாண்டியருக்கு அங்க அதிகார பாண்டிய என் தகப்பன்.
கடவுளா டீ சக்கரை கொஞ்சம் போட்டு வாங்கிட்டு வாங்க. சக்கரை.
அடியே 3000 பாண்டியருக்கு முதலான பாண்டியனே. அங்க முதலான அம்மா அந்த பாண்டியருக்கு என் தகப்பன் 3000 பாண்டியர்கள் என் தகப்பன். அடியே மன்னவர சென்னவர தோலசராச பாண்டி அவர் ஐந்து நல்ல அம்மாக தலைமுறையா அவர் ஆட்சி செய்ய அம்மா பாண்டியனோ.